வணக்கம் மக்களே, வாங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வீட்டில் இன்றைக்கி பசலிக்கீரை கூட்டு தான் செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், பசலிக்கீரை அரிஞ்சு அலசி வச்சுருக்கோம். பைத்தம்பருப்பு ஒரு இரநூறு கிராம் பைத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொட்டை புளி சின்னதாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம பசலிக்கீரை கூட்டு எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இந்த ப இந்த பைத்தம்பருப்பை கொஞ்சமாக வறுத்துக்குவோம் லைட்டாக. ஏன்னா பசலிக்கீரையும் வந்து வளவளப்பு தன்மை இருக்கும், பைத்தம்பருப்பும் கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்கும். அதனால இதில் கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்குவோம். இந்த பதத்துக்கு வறுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். வேகிற தண்ணி ஊற்றியாச்சா? பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டுக்குவோம் அதில். பாருங்க, வறுத்துப்பட்ட பைத்தம்பருப்பு வந்து வெந்துட்டு சாப்பிட்டீங்களா? இந்த அளவில் பூண்டு சேர்த்துக்குவோம். ரெண்டு பூண்டு வச்சுக்கோங்க, சேர்த்துக்குவோம். ஒரு கொட்டை புளி சேர்த்துக்குவோம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக சாம்பார் பொடி சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் பிடிக்கட்டும். தேங்காய் சோம்பு அரைச்சி வச்சுக்க தேங்காய் சோம்பு சேர்த்துக்குவோம். கீரை அள்ளி வைப்போம். ரெடி ஆகிட்டு பாருங்கள், சூப்பரான கூட்டு, பசலிக்கீரை கூட்டு ரெடி ஆகிட்டா. இப்போ ஒரு தாளிப்பு மட்டும் போட்டுருவோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு சேர்த்துக்குவோம். வெந்தயம் நாள் சேர்த்துக்குவோம். சோம்பு நாள் சேர்த்துக்குவோம். ஜீரகம் நாள் சேர்த்துக்குவோம். ரெண்டு பச்சை மிளகாய் வாசத்துக்கு, வெங்காயம் சின்ன வெங்காயம், தாளிப்பு சேர்த்தாச்சு. கொட்டிக்க வேண்டியதுதான். சூப்பரான பசலிக்கீரை கூட்டு ரெடி. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.